Sri motivation YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம்.
இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை சந்தோஷமா பயமா. ஒரு ஊர்ல ஒரு குடியானவன் தன்னோட மனைவி மகனுடன் மிகவும் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு வந்தான். அவனுக்கு தன்னோட மனைவியின் மேல கொள்ளை பிரியம். அவளை அதிகமாக நேசித்தான். இப்படி சந்தோஷமாக இருக்கும் பொழுது அவன் மனைவியை ஒரு பாம்பு கடிக்க அவ இறந்தும் போனான். இந்த நிகழ்ச்சியை அந்த மனிதனால ஏற்றுக்கொள்ளவே முடியவே இல்லை. அளவிற்கு அதிகமாக உருண்டு பிறண்டு அழுதான். ஊர் மக்கள் தன் மனைவியை சுடுகாட்டுக்கு கொண்டு சென்று எரிக்கும் போது அதை ஏற்றுக்கொள்ள முடியாம மேலும் அழுது கொண்டே இருந்தான். அவனை பார்க்கவே எல்லாருக்கும் பாவமா இருந்தது. ஆனா வேறு வழி இல்லாம அவனை சமாதானப்படுத்தி சுடுகாட்டிலிருந்து அழைத்து சென்று அந்த பிணத்தை எரித்தாங்க. அவனால தாழ முடியாம அங்கேயே உருண்டு பிறண்டு அழுது கொண்டே கத்தி கொண்டிருந்தான். சரி, இவன் அழுது அழுது தன்னை தானே சமாதானப்படுத்தி கொள்ளட்டும் அப்படின்னு அவனை அங்கேயே விட்டுட்டு ஊர் மக்களும் சென்று விட்டாங்க. மனிதன் தன்னைத்தானே சமாதானம் செய்து கொண்டால்தான் முழு ஆறுதல் திருப்தி அடைவான் அப்படிங்கிறது தான் உண்மை. அவனும் அன்று இரவெல்லாம் அந்த சுடுகாட்டுல கத்தி அழுது கொண்டே இருந்தான். அவன் அழுது கொண்டிருந்த இடத்துல ஒரு மரம் ஒண்ணு இருந்தது. அதுல ஒரு அம்மா பேயும் ஒரு குட்டி பேயும் இருந்தது. அந்த மனிதன் கத்தி அழுது கொண்டே இருந்ததால அந்த குட்டி பேய்க்கு தூக்கமே வரவே இல்லை. அதனால அது கோபமா தன்னோட அம்மா கிட்ட போய், அம்மா, அந்த ஆளு அழுவதால எனக்கு தூக்கமே வரவே மாட்டேங்குது, நீ போய் அவனை பயமுறுத்தி துரத்திட்டு வா அப்படின்னு சொல்லிச்சு. அதற்கு அந்த அம்மா போய் சொல்லிச்சு, வேண்டாம், அந்த மனிதன் இப்போது அதிக கவலையில இருக்கான். இந்த நேரத்துல அவன் கவலை மட்டும்தான் அவனுக்கு பெருசாக தெரியும். இந்த நேரத்துல நாம போய் பயமுறுத்தினா அவன் பயப்படவே மாட்டான் அப்படின்னு சொன்னாங்க. இந்த கூற்றை குட்டி பேய் ஏற்கவே முடியவே இல்லை. எவ்வளவு பெரிய மனிதனா இருந்தாலும் நிச்சயம் ஒரு பேய்க்கு பயந்து தானே போவான், நான் போய் அவனை துரத்திட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அது அவன் எதிரில் போய் நின்று பயமுறுத்த ஆரம்பிச்சது. பலவிதமான பயங்கர சத்தத்தையும் கொடுத்தது. அங்கிருந்து மண்ணு மற்றும் மர இலைகள் அவன் மீது விழுமாறும் செஞ்சுது. மரத்தை பயங்கரமாக உலுக்கி அவனை பயமுறுத்த பார்த்தது. அவன் எதுக்குமே பயப்படவே இல்லை. அவன் தன் கவலையை நினைத்து அழுது கொண்டிருந்தான். குட்டி பேய்க்கோ சலித்து போய் அவனை விட்டு விட்டு திரும்பி வந்து பேசாம இருந்து விட்டது. இப்போது கொஞ்ச காலம் ஓடிடுச்சு. இந்த குடியானவன் தன்னோட ஊர் மக்கள் சொன்னார்கள் என்று தன்னோட மகனை காரணம் காட்டி இன்னொரு பெண்ணை மணந்து கொண்டு புது பெண்ணோட சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் வியாபாரத்திற்காக அந்த சுடுகாட்டை தாண்டி போக வேண்டிய சூழ்நிலை அந்த பக்கமாக ஏற்பட்டது. அவனும் அந்த பக்கமாக போய் கொண்டிருந்தான். அவனை பார்த்து அந்த குட்டி பேய் பார்த்துட்டு தன்னோட அம்மா கிட்ட, அம்மா, தன்னோட வாழ்நாள்லயே நான் பார்த்த முதல் தைரியசாலி அவன் மட்டும்தான் அப்படின்னு சொல்லிச்சு. அதற்கு அந்த அம்மா போய் சொல்லிச்சு, அவன் தைரியசாலிலாம் கிடையாது, வேண்டுமானா இப்போது அவன் எதிரில் போய் நீ சும்மா நின்னுப்பாரு அப்படின்னு சொல்லிச்சு. குட்டி பேயும் உடனே அந்த குடியானவன் முன்னாடி வந்து நின்று சிரித்தது. அந்த குட்டி பேயை பார்த்ததும் தான் தாமதம். அந்த குடியானவன் பயந்து அலறி அடித்து நடுங்கி போய் அங்கிருந்து தலை தெறிக்க ஓடி போனான்.
குட்டி பேய்க்கு அம்மா கிட்ட வந்து, அன்னைக்கு நான் முழு பலம் கொண்டு பயமுறுத்தியும் பயப்படாதவன், இன்னைக்கு நான் சாதாரணமா எதிரில் போய் நின்னதும் பயந்து ஓடிட்டானே, ஏம்மா அப்படின்னு அது கேட்டுச்சு. அதற்கு அம்மா போய் சொல்லிச்சு, மனுஷன் சந்தோஷமா இருக்கும் பொழுது தனக்கு ஏதாவது துன்பம் வந்து விடுமோ அப்படின்னு பயத்திலேயே உழண்டு போய் வாழறான். அந்த நேரத்துல ஒரு சிறிய பயத்தை கொடுத்தாலும் அவன் அதிகமா பயந்து விடுறான். இதே கவலையான நேரத்துல அந்த கவலையை விட தனக்கு வேற துன்பம் இல்லவே இல்லை அப்படின்னு அரண்டு போய் நிக்கிறான். அதனால மனிதன் அதிக சந்தோஷத்தோட இருக்கும்போதுதான் அவனை மிக சாதாரணமாக பயங்கொள்ள வைத்து விட முடியும் அப்படின்னு சொல்லிச்சு அம்மா. எவ்வளவு உண்மையான கூற்று இல்லை இது.
இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.